வணக்கம் நண்பர்களே, மனிதர்களை நம்பாதே அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. மாயைகளை நம்பாத, மனிதர்களை நம்பாத, உன்னுடைய உழைப்ப மட்டும் நீ நம்பு. துன்பங்களும் நிலையில்ல, துயரங்களும் நிலையில்ல, தன்னம்பிக்கை இருக்கும்போது கவலையே இல்ல. மாயைகளை நம்பாத, மனிதர்களை நம்பாத, உன்னுடைய உழைப்ப மட்டும் நீ நம்பு. துன்பங்களும் நிலையில்ல, துயரங்களும் நிலையில்ல, தன்னம்பிக்கை இருக்கும்போது கவலையே இல்ல. தன்னம்பிக்கை இருக்கும்போது கவலையே இல்ல. பணம் வந்தா மதிக்குமே, பணம் போனா மிதிக்குமே, இந்த பொல்லாத உலகினிலே கவனம் வேண்டுமே. இங்கு வாழ்ந்திடவே வளர்ந்திடவே தனித்திறமை வேண்டுமே. இந்த பொல்லாத உலகினிலே கவனம் வேண்டுமே. இங்கு வாழ்ந்திடவே வளர்ந்திடவே தனித்திறமை வேண்டுமே. வெற்றி வந்தா உயர்த்துமே, தோல்வி வந்தா தாழ்த்துமே, இந்த பொல்லாத உலகினிலே நம்பிக்கை வேண்டுமே. எது வந்தாலும் தைரியமாய் வாழ வேண்டுமே. இந்த பொல்லாத உலகினிலே நம்பிக்கை வேண்டுமே. எது வந்தாலும் தைரியமாய் வாழ வேண்டுமே. மாயைகளை நம்பாத, மனிதர்களை நம்பாத, உன்னுடைய உழப்ப மட்டும் நீ நம்பு. துன்பங்களும் நிலையில்ல, துயரங்களும் நிலையில்ல, தன்னம்பிக்கை இருக்கும்போது கவலையே இல்ல. தன்னம்பிக்கை இருக்கும்போது கவலையே இல்ல. தன்னம்பிக்கை இருக்கும்போது கவலையே இல்ல. நன்றி நண்பர்களே.